வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த வாட்டரை குடித்தா நல்லது, தண்ணீர் எந்த தண்ணீர் வந்து நம்மளுக்கு உடலுக்கு உகந்த நீர் அப்படின்றத பற்றி பார்ப்போம். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், வாட்ரு வந்து என்றைக்குமே வந்து ஒரு ப்ராசஸ் ஆகிட்டா அதனுடைய நன்மை தன்மை வந்து போயிடும். அதுக்கு that is என்னென்னா, அந்த ஃபில்டரோ ப்யூரிஃபையரோ நம்ம வந்து ஆல்கலைன் வாட்டர் அப்படி இப்படின்னு வாங்கிக்கிறோம்ல, மெஷின்ஸ் எல்லாம் எது காஸ்ட்லியாக வருதோ அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கிறோம். இப்போ நிறைய பேருக்கு தெரியும் ஆல்கலைன் வாட்டர் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஃபில்டர் இருக்குது. அது ஆல்கலைன் வாட்டர்னால் மொத்தத்தையும் வாட்டரை வந்து கம்ப்ளீட்டாக ப்யூரிஃபை பண்ணிடுச்சுன்னா அது எப்படி வந்து ஆல்கலைன் ஆகுன்ற விஷயம் நம்மளுக்கு புரியலை. ஸோ ஏதோ ஒன்று வருது மார்க்கெட்டில், நம்மளும் அது நல்லது நல்லது நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி நம்மளும் அதை வாங்கி வச்சுக்கிறோம், அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதனால் உண்டான நன்மை தீமைகளை நம்ம அனுபவிக்கிறோம். எப்போவுமே வாட்டரில் வந்து வாட்ரு வந்து ஒரு ஃபில்டரில் ப்யூரிஃபையரில் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ப்யூரிஃபையர் ப்யூரிஃபை ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எலக்ட்ரானிக்ஸ் மூலமாக ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அந்த ப்ராசஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் மூலமாக அது கண்டிப்பாக வந்து அதனுடைய நன்மை தன்மையை இழந்துடும். அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. தமிழ் பாரம்பரியத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து தீர்த்த யாத்திரைன்னு போவாங்க, தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க. தீர்த்த யாத்திரைன்னா என்ன? ஒவ்வொரு ஊர்கள்லையும் போயிட்டு அந்தந்த ஊரை உள்ள ஊரில் உள்ள தண்ணீரை பருகிறது தான் அந்த தீர்த்த யாத்திரையினுடைய மெயின் இது. கோயில் குளம் அப்படின்றத தாண்டி அங்கே உள்ள நீரை பருகிறது தான் தீர்த்த யாத்திரை அப்படின்னு பேரே அதுக்கு. அதனால தான் தீர்த்த யாத்திரைன்னு வந்திருக்கு. ஆனால் நம்ம என்னென்னா கோயில் குளங்களுக்கு மட்டும் போவோம், அங்கே உள்ள தண்ணியை வந்து குடிக்க மாட்டோம். அங்கேயும் போயிட்டு நம்ம ப்யூரிஃபைடு வாட்டர் வாங்கிக்கிட்டு பாட்டில் வாட்டர் வாங்கிட்டு நம்ம குடிப்போம். இதான் நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து முஸ்லீம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெக்காவுக்கு போவாங்க, அங்கே வந்து ஜம்ஜம் வாட்டர்னு எடு குடிப்பாங்க. அது ரொம்ப அது டைரெக்டாக பூமியிலேருந்து வரக்கூடிய நீர் ஜம்ஜம் வாட்டர், அதை வந்து அவங்க எடுக்கிறாங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டியில் பார்த்திங்கன்னா ஜெருசலேம் போவாங்க, அங்கே வந்து வா ப்ராசஸ் ஆகாத நீரை வந்து அவங்க எடுப்பாங்க. எல்லா ரிலீஜன்லேயும் ஒரு ஒரு ஊரில் இருக்குது, அந்த ஊரில் உள்ள வாட்டரை எடுப்பாங்க. இப்போ வந்து ஜென்ரலாக ப்ராசஸ் ஆகாத நீர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிலத்து நீர், அப்புறம் வந்து ஓடை நீர், சுனை நீர், ஆற்று நீர், ஏதாவது ஒன்று மூவிங் இருக்கக்கூடிய ரிவர் நீர், அந்த நீர்கள் எல்லாமே வந்து ரொம்ப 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 நல்ல நீர்கள். இப்போ வந்து அன்ப்ராசஸ்டாக இருக்கணும் வாட்டர் அப்படின்றது. எந்த நீரை குடித்தாலும் அது வந்து நம்மளுக்கு அன்ப்ராசஸ்டு வாட்டராக இருந்தால் அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதை செய்யும். ஓகே, இப்போ மழை நீரும் ரொம்ப நல்லது தான்.
இந்த மழை நீர்லேருந்து நம்ம ஆல்கலைன் வாட்டரை நம்ம வந்து உருவாக்கிக்க முடியும். எப்படின்னு பார்த்திங்கன்னா, மழை நீர் வந்து ஒரு தடவை பெய்யும்போது விட்டுடலாம், அதை ரெண்டு தடவை பெய்யும்போது விட்டுடலாம், மூணு தடவை பெய்யும்போது விட்டுடலாம். அதில் உள்ள மாசு எல்லாமே அதில் தண்ணியில் போயிடும். ஒரு நாலாவது அஞ்சாவது தடவை மழை பெய்யும்போது அப்போ வந்து நம்ம அந்த வாட்டரை வந்து சேகரித்து வச்சுக்கலாம். நம்ம சேகரித்து வச்சோம் அப்படின்னா அது ஜென்ரலாக அது பெரிய ப்ராசஸ். அது நம்ம தொட்டிலெல்லாம் சேகரித்து வைக்க முடியும். அந்த சேகரித்து வைக்கும்போது என்னென்னா, லைம் ஸ்டோன்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுண்ணாம்பு கற்கள் போட்டு அதுக்கு மேலே செங்கல் துண்டுகளை போட்டு அதுக்கு மேலே மணலை போட்டு அதுக்கு மேலே கறி, அடுப்பு கறி இருக்கும் இல்லையா, கறியை போட்டு அதில் வந்து வாட்டரை சேகரிக்கும் போது இது வந்து அதில் உள்ள இப்போ கால்சியம், அந்த கால்சியம் கற்கள் இருக்கு இல்லையா, அதில் உள்ள கால்சியத்தை எடுத்துக்கும், செங்கல்ல உள்ள எல்லா மினரல்ஸையும் எடுத்துக்கும், மணலில் உள்ள எல்லா மினரல்ஸையும் எடுத்துக்கும், அடுப்பு கறியில் உள்ள எல்லா மினரல்ஸும் வைட்டமின்ஸையும் எடுத்துக்கும். அது எடுத்துக்கும் போது அது பியோர் ஆல்கலைன் வாட்டராக மாறிடும். இதை வந்து நம்மக்கிட்ட நிறைய இல்லை அப்படின்னா கூட நம்மக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஒரு அஞ்சு லிட்டர் can தான் இருக்குது, பத்து லிட்டர் can தான் இருக்குன்னா அதில் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து லைம் ஸ்டோன்ஸ் போட்டுட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே சின்ன சின்னதாக வந்து செங்கல் துண்டுகளை போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மணலை கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து கறித்துண்டுகளை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது அது மேலே தண்ணியை ஊற்றி வச்சிட்டோன்னா எந்த வாட்டரை நீங்கள் ஊற்றி வச்சாலும் அது வந்து நீங்கள் பியூர் ஆர் ஆர்ஓ வாட்டரை கூட ஊற்றி வைக்கலாம். அதில் அது வைக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா ஆல்கலைன் வாட்டராக மாறிடும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மாறிடும். நீங்கள் இன்றைக்கி வச்சிங்கன்னா மறுநாள்லேருந்து அதை குடிக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து பியூர் ஆல்கலைன் வாட்டராக மாறிடும் இது. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு ஒரு எலக்ட்ரான்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் மூலமாக நம்மளுக்கு ஃபில்ட்ரு பண்ண வாட்டரே குடிச்சு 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 நம்ம பழகிட்டோம் இல்லையா. அதனால் வந்து இது மேலெல்லாம் நம்மளுக்கு அவ்வளோ வந்து மவுஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து என்னென்னா இதெல்லாம் பெருசாக குடித்தாலும் நம்ம மன திருப்தி இருக்கிறதில்ல, அது ஏதாவது நோய் வந்துடுமோ அப்படின்னு நினைப்போம் நம்ம. ஆனால் சரி ஓகே, இதுதான் வந்து ஆல்கலைன் வாட்டரை ப்ரிப்பேர் பண்ணிக்கிற முறை, நம்மளே பண்ணிக்கலாம், வீட்டில் பண்ணிக்கிற முறை இது. இல்லை அப்படின்னா என்ன பண்ணலான்னா எந்த வாட்டர் வேணால் இருக்கட்டும், நீங்கள் மழை தண்ணி தான் இல்லை, ஆர்ஓ வாட்டரையே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நல்ல ஒரு காப்பர், நல்ல காப்பர் திக்கான ஒரு காப்பர் கிளாஸை வந்து மண் பானையில் வந்து இந்த தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்து திக்கான ஒரு காப்பர் கிளாஸ் போட்டு வச்சிடணும். அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அந்த திக்கான அந்த காப்பரை வந்து டெய்லி வந்து நல்லா வந்து தேய்ச்சி தேய்ச்சி யூஸ் பண்ணணும். டெய்லி திரும்பி திரும்பி போடும்போது தேய்ச்சி யூஸ் பண்ணணும். அதுலேயுமே ஆல்கலைன் வாட்டராக மாறுது.
அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ப நம்முடைய பாரம்பரியத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில், ஒரு காப்பர் இதில் வந்து காப்பர் சொம்புலேயோ காப்பர் கிளாஸ்லேயோ ஒரு துளசி போட்டு வச்சுட்டாங்கன்னா நைட்டுக்கு வந்து அது மறுநாளைக்கு வந்து தீர்த்தம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுவுமே ஆல்கலைனாக மாறிடும். நீங்கள் காப்பர் பாத்திரம் இல்லை அப்படின்னா கூட மண் சட்டியில் கூட நீங்கள் வந்து தண்ணியை பிடிச்சி துளசியை போட்டு வச்சிங்கன்னா அதுவும் வந்து ஆல்கலைனாக மாறிடும். இல்லை துளசி இல்லை வீட்டில், மா இலை, அந்த இலை மேலே இருக்கும் இல்லையா, மா இலையை வந்து நைட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியில் அதுவும் இதே மாதிரி தான் ஆல்கலைன் வாட்டராக மாறிடும். அது மா இலையும் இல்லை, வேப்பிலை போட்டு வைங்க. வேப்பிலை போட்டு வச்சாலும் அது ஆல்கலைனாக மாறிடும். அப்படி அதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு, ஒரு லிட்டருக்கு வந்து ஒரே ஒரு சுளை வந்து ஆரஞ்சு ஃப்ரூட் போட்டு வச்சிடலாம், லெமன் வந்து கட் பண்ணி அதில் போட்டு வச்சிடலாம், ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு போட்டு வச்சிடலாம் நீங்கள். That is ஃப்ரூட்ஸோ இல்லைன்னா vegetable, cucumber, carrot, beetroot, anything நீங்கள் அதில் போட்டு வச்சிங்கன்னா அந்த தன்மை மாறி அது ஆல்கலைனாக மாறிடும். காம்பினேஷன் சில இது இருக்குது. ஒரு ரெண்டு அது எடுத்துக்கிற வாட்டரை பொறுத்து, ஒரு லிட்டர்னால் எடுத்துக்கிற கொ ஒரு ரெண்டு ஒரே ஒரு ஸ்லைஸ் போட்டிங்கன்னா கூட குக்கும்பர் போதும். கூட வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஆல்கலைனாக மாறிடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு ஒரே ஒரு பெரிய ஸ்லைஸ் வாட்டர் மெலானும் கூட வந்து பேசில் துளசி லீவ்ஸும் போட்டு வச்சிட்டிங்கன்னா கூட அது கூட மாறிடும். இல்லை ஒரு பைனாப்பிள் ஒரு துண்டு போட்டுட்டு மின்ட் லீவ்ஸ், புதினா லீவ்ஸை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கூட இது வந்து மாறிடும், ஆல்கலைனாக மாறும். இல்லைன்னா சில மூலிகைகள் இருக்குது, அதையும் வந்து நம்ம போட்டு வைக்கும்போது இது கம்ப்ளீட் பியூர் சுத்த ஜலமாக மாறிடும். இதுதான் வந்து நாங்கள் வந்து இப்போது பண்ணிகிட்ருக்கோம். ஃபேக்ட்ரிஸ் வச்சு ஃபேக்ட்ரி மூலமாக இதை வந்து ப சுத்த ஜலத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்னென்னா நம்ம ஈட்டபிள் ஹேர்ப்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஹேர்ப்ஸை வந்து சந்திரனில் ஊற வச்சு, சந்திரன் இருக்கும்போது நைட்டில் வந்து கொஞ்சம் தண்ணியில் அதை ஊற வச்சு இதை வந்து நம்ம ஒரு சுத்த ஜலமாக மாற்றி அந்த வாட்ரு வந்து நம்ம குடிக்கும்போது ரொம்ப நல்லா நம்மளுக்கு வந்து பாடியே சுத்தமாகும் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட்டு. ஸோ இது வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொங்கலுக்கு வந்து நம்ம அதை ரிலீஸ் பண்ண போகிறோம் அந்த வாட்டரை. அது எல்லாருக்குமே வாட்ரு வந்து ரொம்ப குடி குடிக்கிறதுக்கு உகந்த ஒரு வாட்டராக எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். குக்கிங்க்கு, குடிக்கிறதுக்கு எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த வாட்டர் சுத்த ஜலம்ன்ற பேரில் வரப்போகுது. அது நம்ம மைத்ரேஸ் பல்ஸ் பேலன்சிங்லேருந்து அதை நீங்கள் எல்லோரும் வாங்கி பெனிஃபிட் ஆவீங்க. பொங்கலுக்கு அப்புறம் அது கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் பண்ணிக்கிறதுனா இந்த மாதிரி பேசிஸில் எல்லாமே நான் நிறைய மெத்தட் சொன்னேன், அந்த மெத்தடாலஜிஸில் நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை ஒரே ஒரு துண்டு, ஒரு லிட்டரில் வந்து ஒரே ஒரு துண்டு போட்டிங்கன்னா எந்த ஃப்ரூட்டோ எந்த வெஜிடபிளோ அது கூட ஆல்கலைனாக மாறிடும். அது கூட நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
எந்த வாட்டர் வேணால் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதனுடைய பெனிஃபிட்ஸ் தெரியும். Thank you for வாட்சிங்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.